ராசியும் ராசிநாதனும் குருவின் பார்வையில் இந்த வருடம் ஆரம்பிக்குதுன்றது பருத்தி புடவையாய் காய்த்தது, பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. வருமானம் ஒரு 5 மடங்கு 10 மடங்கு அதிகமாகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. இவ்வளவு இருந்தாலும் எனக்கு ஒன்றும் நல்லவே இல்லைங்க, போன வருஷம் கூட நல்லா தான் சொன்னீங்க, அப்பவும் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு பதில். கவர்மெண்ட் வேலை காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு கடைசிக்குள்ளே கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை உண்டு. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இதோ 2026 புத்தாண்டு பிறக்க போகிறது. 2025 சுத்தமாக எனக்கு நல்லா இல்லைங்கய்யா, வாழ்க்கை அப்படி இப்படிமா ஆகிப்போச்சு, வேலையில் நல்லா இல்லை, தொழிலில் நல்லா இல்லை, வியாபாரத்தில் நல்லா இல்லை, குடும்பம் அமையலை, அமைந்த குடும்பத்தில் குழப்பங்கள், நானே கொஞ்சம் மன கட்டுப்பாடு இல்லாமல் இப்படி அப்படின்னு இருந்துட்டேன். பிறக்க போகின்ற 2026வது எனக்கு நல்லா இருக்குமான்ற கேள்வி ஒரு $1 மில்லியன் கேள்வியாக நம்மள எல்லோருக்குமே கண்டிப்பாக உண்டு. ராகு, கேது, குரு, சனி ஆகிய இந்த பெயர்ச்சிகளை வைத்து தான் இந்த வருடாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்றன. சனி பெயர்ச்சி என்பது 2.5 2.25 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது என்பதால் இந்த வருஷம் சனி பெயர்ச்சி கிடையாதுங்க. டிசம்பர் மாதம் முதல் வாரம் இந்த வருஷம் ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அப்போ வருட கடைசியில் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் எதுவும் இந்த வருடத்தில் நம்மளை பாதிக்காது இல்லையா? ஆக இந்த வருடம் கிட்டத்தட்ட ராகு கேது பெயர்ச்சி இல்லைன்னு வச்சுக்கலாம். ஜூன் மாதம் 2ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி ஒரு விசேஷமான குரு பெயர்ச்சின்னு சொல்லுவோம். என்னன்னா 12 வருடங்களுக்கு ஒரு முறை உச்சம் என்கின்ற அதி உன்னத நிலையை அடையக்கூடிய குரு பகவான் இப்போது அந்த உச்சம் என்கின்ற நிலையை அடைய போகிறார். 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஸ்பெஷல் குரு பெயர்ச்சின்னு நீங்கள் வேணால் வச்சுக்கலாம். ஆகவே கடக வீட்டில் உச்சமாகக்கூடிய குரு பகவான் இன்னும் ஒரு மிகப்பெரிய நல்ல நிலையாக அவ்வளவு உயர்ந்த ஒரு கிரகம் இன்றைக்கு நல்ல விதமான இடத்துல வரப்போறதுனால 12 ராசிக்காரர்களில் சோதனைகளை 2025 அனுபவிச்சாங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டு நல்லாவே இருக்குங்க. குரு பயிற்சி நல்ல இடத்துல வர்றார். அவர் பார்க்கக்கூடிய 3 ராசிகள் மிகப்பெரிய அளவில் யோகமாக இருக்கும். இப்போது விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய 3 ராசிகளை அவர் பார்க்க போகிறது. இந்த 3 ராசிகளுக்கும் இப்போ இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்க்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நிறைவுகள் கண்டிப்பாக உண்டு. 12 ராசிகள்லேயே துலா ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும்னு அடிக்கடி சொல்கிறேன். பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய நிலைமைகளில் தான் இருக்குது. அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா வருட ஆரம்பத்திலேயே ராசியை குருபார்க்கிறார், ராசிநாதனை குருபார்க்கிறார்.
ராசியும் ராசிநாதனும் குருவின் பார்வையில் இந்த வருடம் ஆரம்பிக்குதுன்றது பருத்தி புடவையாய் காய்த்தது, பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் வலுவாக இருக்க லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்துல கேது இருக்கிறார். வருட கிரகங்கள் அத்தனையும் சுபமாக நல்ல விதமாக நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுன்றது கொடுத்து வைத்த ஒன்று அமைப்பு. இந்த பாருங்க, அதுக்காக கோடிகள் எனக்கு கொட்டிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உழைப்பு இல்லாமல் முயற்சி இல்லாமல் யாருக்கும் கோடிகள் கொட்டாதுங்க. 100 ரூபாய் சம்பாதிக்கிறவருக்கு 1000 ரூபாய் கிடைக்கும். 1000 ரூபாய் சம்பாதிக்கிறவருக்கு 10,000, 10,000த்திற்கு லட்சம், 10 லட்சத்துக்கு 10 லட்சம், 10 லட்சம் சம்பாதிக்கிறவர் 50 லட்சம் கோடின்னு வருமானம் ஒரு 5 மடங்கு 10 மடங்கு அதிகமாகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. இவ்வளவு இருந்தாலும் எனக்கு ஒன்றும் நல்லவே இல்லைங்க, போன வருஷம் கூட நல்லா தான் சொன்னீங்க, அப்பவும் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு பதில், எனக்கு நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கால் பெருவிரல் கூட தெரியாத அளவிற்கு அப்படியே மேலே போத்திக்கிட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயே படுத்து கிடந்தோம்னு வச்சுக்கோங்க. யாரும் சூட்கேஸில் வந்து 500 ரூபா கட்டையோ அல்லது பணக்கட்டிகளையோ தங்க கட்டிகளையோ கொண்டு வந்து வச்சுட்டு போக போகிறது இல்லைங்க. நம்முடைய முயற்சிகளுக்கு ஏற்ப கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு 10 மடங்கு உயர்வுகள் லாபங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. போட்டிகளில் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். வெற்றி உறுதியாக உண்டு. யார் போட்டி போடுறாங்களோ உங்களுக்கு தான் சர்வ நிச்சயமாக வெற்றி. எழுத்து தேர்வுகளில் வெற்றி, அதாவது அரசாங்க தேர்வுகள் போட்டிகள் எல்லாத்துலேயும் வெற்றிகள் கிடைக்கும். கவர்மெண்ட் வேலை காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு கடைசிக்குள்ளே கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை உண்டு. முக்கியமாக எந்தெந்த இடத்துல இன்டர்வியூ போகிறீங்களோ அந்தந்த இடத்துலலாம் இன்டர்வியூவில் சக்ஸஸ் ஆகக்கூடிய தன்மைகள் இப்போதிருந்தே இந்த 2026 ஆரம்பிச்சிருதுங்க. 10ஆம் இடத்துக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் உச்ச நிலைமையில வர்றார். அப்போது வியாபார பெருமக்களுக்கு நல்லவைகள் நடக்கும். பேசி பிழைப்பவர்கள்னு சொல்லப்படக்கூடிய, அதாவது டீச்சிங் தொழிலில் இருக்கிறவங்க, பேங்கிங் தொழிலில் இருக்கிறவங்க, ஜுடிஷியல்னு சொல்லப்படக்கூடிய நீதித்துறை நிதித்துறையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த 2026ஆம் ஆண்டு மிகப்பெரிய அளவில் நல்லாயிருக்கும். பெண்களுக்கு இது வரைக்கும் இருந்து வந்த சோதனைகள் விலகும். தொழிலாளர் பெருமக்களுக்கு நிர்வாகத்தோடு இருந்து வந்த மோதல் போக்கெல்லாம் விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய, அரசியலில் இருக்கக்கூடிய, பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே 2026 ஆண்டு ஓஹோன்னு இருக்கும். வர்ற வாய்ப்புகள் எதையும் விடாமல் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் அதிகம் நடக்கக்கூடிய 90% பேர் நல்லா இருக்கக்கூடிய நல்ல வருஷங்க துலா ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம்.